வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போற கதை தடங்கல் தடையாகுமா அப்படிங்கிற ஒரு கதை தான் சொல்ல போறேன். அதாவது ஒரு விவசாயி ஒரு கிராமத்துல ஒரு சின்ன ஏரியால வசிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் அந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு தோட்டம், சின்ன தோட்டமா வச்சுட்டு அதுல காய்கறி கீரைகள் இதெல்லாம் போட்டு அதை ஆர்கானிக் உரம் நல்ல வாட்டர்லாம் போட்டு தலை தலைன்னு அந்த காய்கறி விதை கீரைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு போய் அவர் வியாபாரம் பண்ணிட்டு வர்றது தான் அவருடைய பிஸ்னஸ். டெய்லி அவர் அவங்க வீட்டில இருந்து அந்த பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு போகணும்னா ஒரு ஆறு, அந்த ஆற்றுல ஒரு தண்ணி நிறைய ஓடிட்டு இருக்கும். அதில் ஒரு மரத்தாலான பாலம் இருக்கும். அதை தாண்டி தான் அவர் போகணும். அதில் போய் அந்த காலையில் போனான்னா ரிட்டன் திரும்புறதுக்கு ஈவினிங் ஆகிடும். அதில் அந்த கீரை காய்கறிகள்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு வருவார். அந்த ஏரியாவில் உள்ள மக்கள்லாம் இவருடைய வருகைக்காக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா பியூராக இருக்கும், சுத்தமானதாகவும் அதே ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாரு. அதோட அவர் இப்படியே போயிட்டு இருக்குது. ஈவினிங் வந்து தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுறதும் அவங்களுக்கு உரம் போடுறதுமா அதை பேணி பாதுகாத்துக்கிட்டு இருப்பார். ரொம்ப ஜாலியான லைஃபாக அவருக்கு ஓடிட்டு இருக்கும். அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்களும் இருக்கும். ஒரு நாள் வந்து திடீர்னு நல்ல ஹெவி ரெயின் வந்தப்போ அந்த ஆறு ஃபுல்லாக நல்ல தண்ணீர் ஆயிடும். அப்போ அதில் உள்ள பாலம் வந்து உடச்சிட்டு போயிடும். உடச்சிட்டு போனதும் இந்த அவர் இடத்துல இருந்து அந்த கிராமத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப மனம் உடைஞ்சிட்டுவார். நம்ம பிஸ்னஸ் இப்படி படுத்துரும் போல இருக்கே, நம்மளால பிஸ்னஸ் பண்ண முடியாது போல இருக்கே, நம்மளுக்கு பெண் குழந்தைங்க வேற இருக்கே, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பாலத்தையும் அவங்க விரைவில் முடிக்கிற மாதிரியும் இல்லை, அது போடுற மாதிரியும் இல்லை. இப்போ என்ன செய்யறதுன்னு அப்படியே துவண்டு போயிட்டு படுத்துருவாரு. படுத்துட்டு அதையும் யோசிப்பாரு, வெளியிலேயே வரமாட்டாரு. அதுக்கு ஒரே அவர் கவலை கவலையா போயிடும். ஏன்னா அந்த ஏரியாவில் எல்லார் வீட்லயுமே தோட்டங்கள்லாம் சின்ன சின்னதாக வச்சுட்டு ரொம்ப அவருக்கு அவருக்கு பிஸ்னஸும் அவருக்கு பெருசா போகாது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஒரு மந்த் ஆயிடும் அப்படியே. அப்படியே அவங்க ஒரு நாள் அவங்க மனைவி சொல்லுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பிரகாரம் சுத்தி வரும் பொழுது அவருடைய நண்பரை பார்ப்பாரு. அவர் நண்பர் வந்து இவருடைய கதையெல்லாம் கேட்டுட்டு, நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ போய் நம்ம சைட்ல ஒரு சிறு தொழில் பண்றாங்க, ஊறுகாய் வியாபாரம் பண்றாங்க, அவங்கள்ட்ட போய் நீனு காய்கறி வேணுமான்னு கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லுவாரு. இவரும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் எடுத்துட்டு போய் அந்த சிறு தொழில் பண்றாங்கல்ல அவங்கள்ட்ட கேட்பாரு. அவங்க எங்களுக்கு காய்கறி பிடிச்சதுன்னா நாங்கள் எடுத்துக்கிறோம். அவங்க காய்கறிகள்ல ஊறுகாய் செய்யற அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க இவருடைய காய்கறிகளை ரொம்ப பிடிச்சதும் அவங்க நான் உங்கள்கிட்ட அடிக்கடி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவருக்கு ஒரு உற்சாகம் ஆயிடும். திருப்பி வந்து வீட்டுக்கு வந்து அந்த தோட்டத்தை திரும்பி பராமரிப்பா பராமரிக்க பண்ண ஆரம்பிப்பார். நிறைய தண்ணி ஊற்றுறதும் ஆர்கானிக் உரங்கள்லாம் போட்டு அதை செழிப்பாக வளர்த்துட்டு நிறைய வெஜிடபிள்ஸ் கொண்டு கொண்டு அங்கே சேல்ஸ் பண்ணிட்டு வருவார். இப்படியே போக காய்கறிகள் நிறைய இருக்கையும் என்ன பண்ணுவார்னா அதை ஹோட்டலுங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிப்பார். ஒரு ஹோட்டல் ரெண்டு ஹோட்டல் ஆகும். அப்படி அவருக்கு ரெண்டு மூணு பேர் வேலை செய்யறதுக்கு ஆட்களையும் வச்சுப்பார். இப்படியே டெவலப் ஆகி அவர் வந்து தன்னுடைய பெண் குழந்தைங்களையும் பெரிய பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்து பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரி ஆயிடுவார். இப்ப இந்த கதை பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு தடங்கள் வந்ததுதான். அந்த தடங்கள்ல அவர் உடைஞ்சு போயிடுறாரு. ஆனாலும் அதை மீறி அவர் திரும்பி வரும் பொழுது அவர் பெரிய லெவலுக்கு வர்றாரு இல்லைங்களா? இப்படிதான் நாமளும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நிறைய தடங்கள் வரும் பொழுது சோர்ந்து போயிடுறோம், புலம்ப ஆரம்பிச்சிடுறோம், அதை அப்படியே விட்டுடுறோம். சில பேர் தடங்கள் வரும் பொழுது இது ஒரு சகன தடை அப்படின்னு சொல்லிட்டு கூட அதை விட்டுறோம் இல்லைங்களா? அப்படிலாம் இல்லாம தடங்கள் வந்துச்சுன்னா நாம் அதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம், அது தடங்கள் தான் நம்மளுக்கு ஒரு வேற ஒரு விஷயத்துக்கு வழிகாட்டியே இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம அதை திரும்பவும் நம்ம அதை எழுந்து நம்ம அழகா செய்ய ஆரம்பிச்சோம்னா நம்ம லைஃப் நல்லா இருக்கும் இல்லைங்களா? நாமளும் தடைகளை தடையாக நினைக்காமல் மகிழ்ச்சியுடன் முன்னேறலாமா? நன்றி.